ஏன்னார் நான் மடப்புறத்தில் ஆட்டோ சார் கோயில் வாசல் நின்றுக்கிட்டு இருந்தேன் ஆ மடப்புறம் கோயிலில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார் ஆட்டோ எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்றாரு நான் எப்போ கூப்பிட்டாலும் போகிறாள்ன்றதுனால நான் உள்ளே போயிட்டேன் அங்கே அஜித்து மயம் கிடந்தார் சனிக்கிழம சாயந்தரம் ஆறு மணிக்கு மரம் ஒன்று இருக்குது அவங்க கூட உண்டாந்து பயம் கிடந்தார் அங்கேருந்து நான் ஆஸ்பத்திரிக்கு ஏற்றேன் ஆட்டோவில் ஏற்று திருப்பணம் சிஹெச்சில் உண்டாந்து இறக்கி விட்டுருக்கேன் போலீஸ்கார் தாருங்க வந்தார் பேர் தெரியாது சார் அவர் என் கூட வந்து ஒருத்தர் ஆட்டோவில் வந்தார் அங்கே ஒரு நாலஞ்சு பேருக்கு அஞ்சு பேர் பேருக்கு இருந்தாங்க அது போக அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இருந்தாங்க என் கூப்பிட்டேன் வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல வாங்க யார் கூட கூடாரு அப்படின்னு கேட்டேன் இல்லை நீங்கள் போங்க நாங்கள் வரோம்னு சொல்லி என்னை முடிச்சிட்டாங்க அந்த போலீஸ்காரோட நான் திருப்பூனத்தில் அரை கூப்பிட்டுட்டேன் அதோட அந்த திருப்போன நான் உள்ளே வரேன் கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க மத்த போலீஸ்காரங்க பைக்கில் வந்தாங்க அவங்க சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு உள்ளே கொண்டு போனாங்க அது என்னன்னு தெரியல சார் மயக்கம் கண் மூடி இருந்துச்சு எனக்கு உசர் இருந்துச்சு என்னென்ன எனக்கு தெரியல தூக்கிதையும் ஏற்றினாங்க நடந்தெல்லாம் வரல தூக்கித்தையும் ஏற்றினாங்க இல்லை சார் அந்த ஓ அந்த ஆஃபீஸில் ஒரு சக்தி நல்லா தெரியும் அது போக இன்னும் ரெண்டு பயில இருக்காங்க அந்த பயில இருந்தாங்க அதான் எங்க கொண்டாந்து இறக்கி கூப்பிட்டுட்டு இறக்கி கூப்பிட்டு கொஞ்சம் நின்று நின்றதுக்கப்புறம் நான் போவான்னு கேட்டேன் சார்கிட்ட போலீஸ் கரெக்டாக நின்றுப்பா அப்படின்ட்டாரு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை இறந்துட்டாப்புல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க நான் போலீஸ் கேட்டு கேட்டேன் நான் நிக்கேவா போவான்ட்டு மறுபடிக்கும் நீ கிளம்ப அப்படின்ட்டாரு அதோட நான் கிளம்பிட்டேன் இல்லை அது எப்படியாக இருந்தாலும் ஏற்றினாங்கன்னு உள்ளே போயிட்டோம்ல இல்லை எவராக இருந்தாலும் ஏற்றித்தானே அவர் செத்தாலும் சரி உசுரோட இருந்தாலும் சரி ரோட்டில் இருந்தாலும் நான் ஏற்றித்தான் போகணும் கூப்பிட்டாங்கல்ல பாவம் செத்துருங்க அதுக்காக இல்லை உசுராக இருந்தால் அதுக்காகலாம் இல்லை எந்த நிலமேலாம் இருந்தாலும் ஏற்றி திந்திடுவேன் நான் எனக்கு நடந்தது சொன்னேன் சார் இதே தான் சார் இதான் நடந்துச்சு ஏற்று சொல்லியிருக்கேன் என்ன சார் நான் வாயில் சொல்லிட்டேன் ஆமாம் இல்லை வேறு ஒன்றும் இல்லை சொல்லலை சார் எதுன்னு சொல்லலை வேறு ஒதுன்னு சொல்லலை சார் என் பேர் எம்மா ஏனார் மடப்புறம்